தர்மபுரி தங்கம் மருத்துவமனையில் ரோட்டரி சங்க இலவச டயாலிசிஸ் மையம் கலெக்டர் சதீஷ் தொடங்கி வைத்தார். தர்மபுரி ரோட்டரி சங்கம் சார்பில் பல்வேறு சேவை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தர்மபுரி ரோட்டரி சங்க இலவச டயாலிசிஸ் மையம் தர்மபுரி நகரில் சேலம் மெயின் ரோட்டில் உள்ள தங்கம் மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தின் தொடக்க விழா இன்று மாலை நடைபெற்றது. விழாவில் கலெக்டர் சதீஷ் கலந்து கொண்டு இலவச டயாலிசிஸ் மையத்தை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். ரோட்டரி சங்க மாவட்ட ஆளுநர் வி. சிவக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ரோட்டரி அறக்கட்டளை தலைவர் டிஎன்சி மணிவண்ணன், தங்கம் மருத்துவமனையின் இயக்குனரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் ஆர். செந்தில், உதவி ஆளுநர் வி. சிவராமன், மண்டல ஒருங்கிணைப்பாளர் சிடிடி கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் மிட் டவுன் ரோட்டரி சங்க தலைவர் கணேஷ், எலைட் ரோட்டரி சங்க தலைவர் விஜய் சங்கர் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், ரோட்டரி சங்க நிர்வாகிகள், முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தர்மபுரி தங்கம் மருத்துவமனையில் புதியதாக தொடங்கப்பட்டுள்ள ரோட்டரி டயாலிசிஸ் மையத்தில் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களும் முன்பதிவு செய்து இலவசமாக டயாலிசிஸ் செய்து பயன்பெறலாம் என்று ரோட்டரி சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை தர்மபுரி ரோட்டரி சங்க தலைவர் சி. மாரியப்பன், செயலாளர் ஆர். தென்னரசு, பொருளாளர் எம். விஜய் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
ரோட்டரி சங்கம் தருமபுரியில் இலவசமாக டயாலிசிஸ் மையம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவங்க பெரிய மனசு பண்ணி ஏறக்குறைய 35 லட்சம் ரூபாயை கொடுத்துருக்காங்க. நாங்கள் மருத்துவமனையிலிருந்து நாங்கள் 15 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஐந்து டயாலிசிஸ் கருவிகளை தங்கம் மருத்துவமனை வளாகத்தில் நாங்கள் செயல்பட செய்ய போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க இலவச சேவையாக செய்ய வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். கார்ப்பரேட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற வகையில் நாங்களும் இந்த சேவையை முழுக்க முழுக்க இலவசமாக செய்ய விரும்புகிறோம். அதுவும் குறிப்பாக சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம் இருக்குது. அவங்களுக்கு எந்தவித செலவும் இல்லாமல் 100% செலவு இலவசமாக பண்ண போகிறோம். அந்த அனுமதிக்காக ஒரு 10 நாள் காத்திருக்க வேண்டியிருக்கும். அதன் பிறகு இலவசமாக கண்டிப்பாக நடக்கும். இந்த மிகப்பெரிய ஒரு கொடையை எங்களை நம்பி கொடுத்த தருமபுரி ரோட்டரி சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இதை வந்து சிறப்பானது செய்யலாம் தொடர்ந்து.
நாங்கள் மாவட்ட ஆளுநர், அதாவது இங்கே வந்து ஆறு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது வந்து 2982ன்னு ஒரு மாவட்டம் எங்களது ரோட்டரி மாவட்டம். அதில் தருமபுரி ஒரு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்கு. இங்கே வந்து டயாலிசிஸ் யூனிட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இங்கே இருக்கிற பயனாளிகள், அதாவது கிடைக்காத நோயாளிகள் வந்து பெங்களூர் வரையுமே பயணம் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சதுனால எங்களுடைய ரோட்டரி சங்கம் தருமபுரி வந்து இங்கே 45 ஆண்டுகள் வந்து மக்களுக்கு சேவை செஞ்சிட்டு இருக்கிறதுனால அவங்க இந்த தங்க மருத்துவமனையோட சேர்ந்து இந்த ஒரு டயாலிசிஸ் யூனிட் இப்போ 2 கொடுத்துருக்குறோம். இன்னும் 3 வந்து அடுத்த மாதம் வரும். 5 யூனிட் கிடைக்கக்குள்ள அநேகமாக இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து மக்களும் இலவசமாக, அதாவது அந்த காப்பீடு திட்டத்தில் வரவங்க வந்து இலவசமாக இங்கே டயாலிசிஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்கிறதுனால இது கொடுத்துருக்குறோம். இது பராமரிப்பு நிச்சயமாக வந்து தங்கம் ஹாஸ்பிட்டலில் வந்து நல்லா பண்ணுவாங்கங்கிறதுனால அவங்களோட சேர்ந்து இதை பண்ணியிருக்கிறது எங்களுக்கு மிக பெருமையாக இருக்குது. வணக்கம்.
அனைவருக்கும் தருமபுரி ரோட்டரி சங்கங்களின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து டயாலிசிஸ் வந்து நிறையா ரெக்குவயர்மெண்ட் வந்து தருமபுரியில் இருக்கிறதுன்றது டாக்டர் வந்து சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உடனே வந்து ரோட்டரி ஆளுநர் அணுகினோம். அவரும் வந்து உடனடியாக தருமபுரிக்கு வந்து கண்டிப்பாக செய்யணுன்றதில் ஒரு 5 கருவியை வந்து வாங்குறதுக்கு, டயாலிசிஸ் கருவியை வந்து வாங்குறதுக்கு உதவி பண்ணார். அதுக்கு வந்து 50% கான்ட்ரிபியூஷன் நம்ம தங்க ஹாஸ்பிட்டலில் கேட்டோம். அவங்களும் வந்து உடனே வந்து அதுக்கும் பெரிய மனதோட கான்ட்ரிபியூட் பண்ணி, அது மட்டுமே இல்லாமல் தொடர்ந்து அதை வந்து நிர்வகித்து வர்றதுக்கும் வந்து அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னதுனால தான் எங்களால் இந்த ப்ராஜெக்ட் எடுக்க முடிஞ்சது. அதனால் இந்த அருமையான ஒரு தருணம், ஏன்னா தருமபுரி மக்களுக்கு நாங்கள் 45 ஆண்டுகளாக நிறைய சேவை செஞ்சுக்கிட்டு வரோம். இது தொடர்ந்து வந்து நாங்கள் செய்யறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக வந்து இந்த டயாலிசிஸ் இது வந்து உண்மையிலே பெரிய ப்ராஜெக்ட்டு. இது வந்து நாங்கள் வந்து செய்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். இதுக்கு வாய்ப்பு கொடுத்த ரோட்டரி ஆளுநர் அவர்களுக்கும் டாக்டர் தங்க ஹாஸ்பிட்டல் நிறுவனர் டாக்டர் செந்தில் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்கள் இதை தொடர்ந்து வந்து பயன்படுத்தி பயன்பெற அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி.